என்னது, வாயெல்லாம் ரத்தமாக இருக்கா? பல்லு ஈரிலிருந்து ரத்த கசிவு நிறைய ஏற்படுதா? இந்த மாதிரிலாம் எப்பங்க ஏற்படும்? யாராவது ஓங்கி அடித்தா ஏற்படும், இல்லை நாம் தெரியாமல் இடிச்சுக்கிட்டா ஏற்படும். விட்டமின் சி குறைபாடில் பல்லீரில் ரத்த கசிவு ஏற்படும். ஆனால் இரவு நேரத்தில் திடீர்னு வாய் நிறைய ரத்தம் வருது அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று உங்களுடைய இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷரை நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா எண்பது சதவீதம் அதிகமான இரத்த அழுத்தம், ஹை blood pressure இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பல்லீறுகளில் இரத்த கசிவு ஏற்படும். இது நிறைய பேருக்கு தெரியாமல் மருத்துவமனைக்கு போய் உங்களோட ப்ரெஷரை செக் பண்ணாமல் அசால்ட்டாக விட்டுருவாங்க. ஏன்னா ஹை பிபி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பல்லீரில் இரத்த கசிவு ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அறிகுறி. இந்த பதிவு ரொம்ப தேவையான பதிவு. இதை உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க. இரத்த கசிவு பல்லில் ஏன் ஏற்பட்டது? பல்ல இரத்த கசிவு ஏற்பட்டதுனால ப்ரெஷர் அதிகமாச்சா, இல்லை ப்ரெஷர் அதிகமானதுனால பல்லீரில் இரத்த கசிவு வந்ததா? இதற்கான விளக்கத்தை அடுத்த பதிவில் நான் தரேன். நன்றி மக்களே.